இப்போ எல்லாம் எங்கே போனாலும் அது உனக்கு மட்டும் எங்கடா துண்டு துண்டா எடுத்துட்டு வர அப்படின்னு. சில இதெல்லாம் நான் பின்னிலேருந்து தான் எடுத்திருக்கேன், அந்த குப்பை தொட்டி பின்னிலேருந்து தான் எடுத்திருக்கேன்.
உங்களோட ஃபியூச்சர் கோல் என்ன சார்? நான் அடுத்தது என்ன பண்ண போறேன், நீங்க என்ன பண்ண போறீங்க?
அடுத்தது ஒரு சினிமால நல்ல ஒரு கலைஞனாக வரணும்னு ஆசை. எம்ஜிஆர் படம் தான் ரொம்ப பார்ப்பேன். அதில் அவர் பண்ணுற தத்துவம், பேச்சு அதெல்லாம் லைக் பண்ணி தான் இப்போ வரைக்கும் எனக்கு எம்ஜிஆர் தான் ரொம்ப பிடிக்கும். மெயினு ஏபிஜே அப்துல் கலாம் அவர் சொன்னதை கொஞ்சம் இதெல்லாம் லைக் பண்ணிகிட்டே இருப்பேன்.
பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா நீங்க போவீங்களா?
கண்டிப்பாக போவேன்.
Welcome back to the channel. இது உங்கள் Rudra Tandavam யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவரை பத்தி சொல்லணும்னா பன்முக தன்மை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்ஸ்டா பிரபலமாவும் இருக்காரு, அது இல்லாம ஃபிட்னஸ்லயும் பண்ணிட்டு இருக்காரு, ஜிம்னாஸ்டிக் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தூய்மை பணியாளர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு மெண்டிஸ் ப்ரோ. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே, இப்போ நீங்க வந்துட்டு ஒரு தூய்மை பணியாளரா இருக்கீங்க. ஏன்னா தூய்மை பணியாளர் பார்த்தாலே இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு எல்லாருமே ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா இந்த ஜென்ரேஷன்ல நீங்க இருந்துட்டு அந்த ஒர்க் நீங்க பண்றீங்க, அது எப்படி சார் நீங்க வந்து அந்த ஒர்க்கை சூஸ் பண்ணி பண்ணீங்க?
ஆக்சுவலாக இது இந்த ஒர்க் எனக்கு எல்லாமே பயன்படுத்தி கொடுத்ததே எங்கள் அம்மா தான். ஏன்னா ஆக்சுவலாக என் தங்கச்சி தான் ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கே போனாங்க. வயசுக்கு வந்த பொண்ணை போகும்போது நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு தான் அந்த வேலைக்கு நான் போனேன். ஒரு வாரம் ஒரு இதுவாக அருவருப்பாக தான் இருந்தது. அப்புறம் அந்த வேலையை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டு ரொம்ப பிடிச்சிருந்து இப்போ அந்த வேலையெல்லாம் சில மாற்றம்லாம் மாற ஆரம்பிச்சிச்சு. நல்ல நிலைமையில இருக்கேன் இப்போ.
அதே மாதிரி சார், இப்போ நம்ம வந்து எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. எல்லாருமே வந்து நல்ல விஷயமா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு இடத்துல வந்து நம்மள வந்து ஒரு மாதிரி ஏ எட்ட போ அப்படி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களா?
இலக்காரமா பார்ப்பாங்க,
அந்த மாதிரி ஏதாவது விஷயம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கேன் மேம்.
அது ஏதாவது உங்களுக்கு எங்களுக்காக சொல்ல முடியுமா?
நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களே சொல்லியிருக்காங்க, ஏன்டா இந்த வேலைக்கெல்லாம் போனேன் அப்படின்ட்டு. இவ்வளோ திறமை வச்சு நீ அந்த வேலைக்கு போனேன்னு இது பண்ணியிருக்க, அசிங்கப்படுத்திருக்கானுங்க. அதேமாதிரி சொந்தக்காரங்களும் நிறைய பேர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க நம்மளை அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே. அதுமாதிரி வேலை செய்கிற இடத்துல ஏரியாலேயே ஒரு மாதிரி இலக்காரமாக பார்ப்பாங்க, தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க வீட்டை சுத்தம் பண்ணி வைக்கிறோம், சுத்தமான அந்த இடத்த வச்சிருக்கோம், நம்ம மனசா ஏன் சுத்தமாக இருக்க மாட்டாங்கன்னு ஒரு போராமையாக இருக்கும் நம்மளுக்கு.
அதே மாதிரி உங்க பாடி பார்க்கும்போது தெரியுது அவ்வளோ ஃபிட்டா வச்சிருக்கீங்க. ஏன்னா யாருக்காவது எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயத்துலதான் மட்டும் இதுலதான் நம்ம வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். நீங்க எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்ல தோன்றீங்க. உங்களோட பாடி ஃபிட்னஸ் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார். எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க? எவ்வளோ டேஸ் ஒர்க் அவுட் பண்றீங்க? இப்ப நிறைய வந்து ஜிம்னாஸ்டிக்ல பண்றவங்க எல்லாருமே பாடி வந்து ரொம்ப பில்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒன் டே ஃபுல்லாவே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி நீங்க என்ன மாதிரியான ஃபாலோ பண்றீங்க?
மார்னிங் ஒரு 5 o'clock ஒரு 3 o'clock ஏந்துப்பேன் மேம். ஆக்சுவலாக ஏந்துட்டு ஒரு 1 hour 2 hour warm up பண்ணிட்டு அந்த ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் வேலைக்கே போவேன். ஒரு 5 o'clock வேலைக்கு போயிடுவேன். ஒரு 6:50க்குலாம் வண்டி எடுத்துருவேன். ஒரு 9:40 10 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு மிச்சம் என் வேலையெல்லாம் பார்த்துட்டு மிச்சத்தை நம்ம வேலையை சரௌண்டிங்கில் அவ சூப்பர்வைசர் எதனா வேலை சொன்னால் அந்த வேலையை கரெக்டாக ஒரு 2 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஒரு 1 hour வந்து தூங்குவேன்.
தூக்கம் இருந்தால் தூங்குவேன், இல்லைன்னா சப்போஸ் ஷோ இருந்தால் போவேன். அப்போது இல்லைன்னா ஈவினிங் ஷோ இல்லைன்னா ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிருவேன். ஜிம்முனா ஜிம்மு பண்ண மாட்டேன், மேனுவல் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா மேனுவல் பண்ணால் தான் பாடி இப்படி ரொம்ப ராக்கி மாரி இருக்கும். நம்ம ஜிம்மு நல்லா ஒர்க் அவுட் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும், ப்ரோட்டீன்லாம் எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதி கிடையாது. நம்மளுக்கு கிடைக்கிறதே ஒரு 300 ரூபாய் 400 ரூபா தான் கிடைக்கும் நம்ம வேலையில. அதாவது சொல்லியிருப்பேன் அந்த தூய்மை பணியாளர் வேலையில அந்த மசாலா பொறுக்குனா அந்த மாரி அந்த வேட்டர் கண்ணு அது அட்டை கிட்ட பொறுக்குனா தான் அதில் வர காசுங்களை தான் பொறுக்கி அந்த பாதாம் ட்ரை ஃபுட் வாங்கி தான் சாப்பிடுவேன்.
அப்படியா? ரொம்ப கம்மி.
இந்த ப்ரோட்டீன்லாம் இது வரைக்கும் ஏற்றது கிடையாது. போன வாரம் கூட ப்ரோட்டீன் பவுடர் வந்து நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. ஒரு டிஷர்ட்டு ப்ரோட்டீன் பவுடர் ஒரு 5000 கொடுத்தாங்க.
சூப்பர்.
அதுவும் விக்ரம் நம்ம ஃப்ரெண்டு ப்ரோ அவர், எனக்கு எல்லாமே அவர் தான் ஸ்பான்சர் பண்ணுறவர். விக்ரம்ன்றவர் பெரிய பெரிய ஆக்டருக்கு ஒரு ஜிம்மு கோச்சராக இருக்காரு. அவர் சில ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
அதே மாதிரி சார், இப்போ வந்து நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஜிம் பண்றீங்க. எல்லாருக்குமே வந்து இப்போ ஜிம் போய் நானே ஜாயின் பண்ணா கூட ஒரு 7 டேஸ்க்கு மேல என்னால போக முடியல. ஏன்னா கால் வலிக்குது, கை வலிக்குது, வாய் கண்ட்ரோல் பண்ண முடியாம எல்லாருமே வந்து ஜிம்ல இருந்து ஸ்டாப் பண்றோம். அது எப்படி கன்சிஸ்டன்சியா பண்றது அப்படின்றத யங்ஸ்டருக்காக சொல்லிடுங்க சார்.
இப்போ ஜிம்முக்கு போறோன்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுவோம், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு சரக்கடிக்கு போகிறோம், இப்போ 230 ரூபா கொடுத்து ஒரு குவார்டர் வாங்குறோம். அந்த குவார்டரில் போதை ஏறாதுல்ல, அதுக்கு மேலே ஒரு சிகரெட் அடிப்போம், சிகரெட் அடிச்சு ஒரு கூல்லி போடுவோம், இல்லைன்னா சில பேர் மாவா போடுவாங்க. அந்த போதையை ஏற்றுக்காம நான் இந்த போதையில் இறங்கிட்டேன் ஃபுல்லாக. எனக்கு இது ஒரு போதை ஆகி போச்சு. ஜிம்முன்றது டான்ஸுன்றது ஃபுல் போதை ஆகி போச்சு. அந்த போதையை அவாய்ட் பண்ணேன். நான் பயங்கரமான குடிகாரன் தான் நான், இல்லைன்னு சொல்ல. இப்போ திருத்திட்டு வர 4 பேர் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக நான் போகிற வரவங்களாம் பிச்சைத்தெல்லாம் குச்சிருக்கேன், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கேன். என் சூழ்நிலை இந்த மாறிச்சுன்னா இந்த தூய்மை பணியாளர் வேலை தான் எங்கள் அம்மா அமுச்சு விட்ட இதுதான் இந்த மாரி நல்ல நிலைமை கொண்டு வந்தது. இல்லை நான்லாம் எப்பயே செத்துட்டு இருப்பேன், நான் குச்சை குடிக்கலாம்.
ஐயோ, இப்போ யூடியூப்ல நீங்க வந்து யூடியூப் திறந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் சரி, உங்களோட வீடியோ தான் ஃபர்ஸ்டே வந்துட்டே இருக்கு. இந்த வீடியோவால, இந்த ஒரு ஃபேமால உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்திருக்கா இல்ல கெட்ட விஷயம் நடந்திருக்கா?
இப்போ நல்ல விஷயம் தான், மாற்றம் ஃபுல்லாக மாறிட்டே இருக்கு மேம். எங்கே போனாலும் பெரிய பெரிய ஆக்டர்லாம் இப்போ வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அப்படியே இப்போ தூய்மை பணியாளர் வேலை செய்கிற மெண்டிஸ் தாண்டா அப்படின்றாங்க இப்போ.
ஓ சூப்பர்.
அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்த வேலை இல்லாமல் நான் ஆக்சுவலாக வேற ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக போயிருந்தா எனக்கு யாரும் தெரிஞ்சிருக்காதுல்ல.
கண்டிப்பா.
இல்லை அந்த வேலைக்கே போயிருந்தாலும் நான் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. காஸ்மோ கிளப்பில் வேலை செஞ்சிருந்தேன், பால் பாயாக இருந்தேன், ஹவுஸ் கீப்பிங் வேலைலாம் செஞ்சிருக்கேன், நிறைய வேலை செஞ்சிருக்கேன் மேம். நான் செய்யாத வேலையே கிடையாது. ஆனால் இந்த வேலையில் வந்ததால், தூய்மை பணியாளர் வேலையில் வந்ததால் சில மாற்றம், நிறைய மாற்றம் மாறிடுச்சு எனக்கு. நல்ல நிலைமைக்கு போயிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து தூய்மை பணியாளர் வேலைக்கு சேரணும்னு நீங்க நினைச்சீங்க சார்?
நான் ஒரு 7 மாசமா தான் மேம் செய்கிறேன். எனக்கு முன்னாடி என் தங்கச்சி தான் செய்கிறாங்க. வயசுக்கு வந்தவங்க செய்யும் போது ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு தான். ஆனால் அவங்க ஆக்சுவலாக வந்து பல் டென்டல் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ஓ ஆ.
அந்த கெமிக்கல் அவங்களுக்கு ஒத்துக்கல. எங்கள் அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க, கூட இருக்கிற இது பண்ணி அந்த பெருக்கிறவங்க வேலையை சொல்லியிருக்காங்க பொழுது. அதில் ஜாயின் பண்ணாங்க. அப்படியே என்னையும் நானும் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலாக அவங்கள பாக்ஸிங் வேறு இப்போ போயிட்டு இருக்காங்க, சாம்பியன் வேறு வச்சிருக்காங்க.
ஓ சூப்பர் சூப்பர். ஃபேமிலியா சேர்ந்து எல்லாத்துலயும் ஈடுபடணும்னு நினைச்சிருக்கேன்.
ஒரு டார்கெட் பண்ணுன்ட்டு தான் மேம்.
Okay super sir.
ஏன்னா கடவுள் இவ்வளோ குத்துருக்காரு கையில் நம்மளுக்கு திறமையை, அது வீண் பத்தக்கூடாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது
ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இப்ப எல்லா பீப்புள்ஸுமே இருக்கும்போது நீங்க மட்டும் தனியா தெரிவிங்க. அந்த மாதிரி தான் நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணிருக்கீங்க. உங்க காஸ்டியூம்ஸ் பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா டிஃப்ரெண்டா இருக்கீங்க நீங்க. உங்க செயினா இருந்தாலும் சரி, கம்பலா இருந்தாலும் சரி. ஏன்னா செயின்ல கூட நீங்க ஃபிட்னஸ்க்கு யூஸ் பண்ற தம்பிள்ஸ் வச்சிருக்கீங்க.
தம்பிள்ஸ் இருக்கும். இதை ஆக்சுவலாக ஒரு அண்ணா கிஃப்ட் பண்ணாரு நம்மளுக்கு.
ஓ சூப்பர்.
இது வாட்சி கம்பல் எல்லாமே. உனக்கு என்னடா வேணும்னு கேட்டாரு. என்னடா சொல்றா அப்படின்னாரு. உன்னால முடிஞ்சது எதனா கைத்தில இருக்கிற மாதிரி உன் ஞாபகமாக எதனா வாங்கி கொடுனான்னு. பென்சில் ஆக்சுவலாக கோல்டு கிடையாது இது. பென்சரில் ஒரு கிஃப்ட் மாரி வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் சந்தோஷமா போட்டுருக்கேன். இப்போ எல்லாம் எங்கே போனாலும் அது பிரம்மாண்டம். எங்களுக்கு மட்டும் எங்கடா துண்டு துண்டா எடுத்துட்டு வர அப்படின்னு. சில இதுலாம் நான் பின்னுலேருந்து தான் எடுத்திருக்கேன். அந்த குப்பை தொட்டி பின்னுலேருந்து தான் எடுத்திருக்கேன். சில இதுதான் சில பேர் வாங்கி கொடுப்பாங்க. இதுலாம் என்னால் அந்த தூய்மை பண்ண அந்த அட்டை கிட்ட போட்ட காசுல சில இது எனக்கு பிடிச்சது வாங்கிக்குவேன்.
நீங்க வந்து சில பேரை இன்ஸ்பயர் ஆகியிருப்பீங்கல்ல? ஏன்னா ஜிம்மா இருந்தாலும் சரி, டான்ஸா இருந்தாலும் சரி, தூய்மை பணியாளரா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலயும் யாரையாவது ஒருத்தவங்க இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்க. அது யாரு சார்?
எனக்கு ஃபுல்லாக நான் பார்க்குறது பெரிய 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 ஹீரோ படம்லாம் நான் ரொம்ப பார்க்க மாட்டேன் மேம். எம்ஜிஆர் படம் தான் ரொம்ப பார்ப்பேன். அதில் அவர் பண்ணுற தத்துவம், பேச்சு அதெல்லாம் லைக் பண்ணி தான் இப்போ வரைக்கும் எனக்கு எம்ஜிஆர் தான் ரொம்ப பிடிக்கும். இன்ன வரைக்கும் கடை பிடிச்சிட்டு இருக்கான் அவர் தான். மெயினே ஏபிஜே அப்துல் கலாம் அவர் சொன்னதும் கொஞ்சம் இதெல்லாம் லைக் பண்ணிகிட்டே இருப்பேன்.
உங்களோட ஃபியூச்சர் கோல் என்ன சார்? நான் அடுத்தது என்ன பண்ண போறேன், நீங்க என்ன பண்ண போறீங்க
அடுத்தது? ஒரு சினிமால நல்ல ஒரு கலைஞனா வரணும்னு ஆசை. அதேமாதிரி நிறைய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணணும், நிறைய விஷயம் கற்றுக்கணும்னு ஆசை மேம். ஏன்னா திறமை இவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதை கற்றுக்கினா தானே பயன்படுத்த முடியும். சும்மாலாம் யாரும் பயன்படுத்தினா வேலைக்கு ஆகாதுல்ல மேம்.
இப்போ சினிமா வந்துட்டு போகணும்னு சொல்றீங்க. இப்போ பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா நீங்க போவீங்களா?
கண்டிப்பாக போவேன் மேம். போவேன். ஆனால் வின் பண்ண தான் பார்ப்பேன். ஏன்னா அங்கே ஒரு வீடு கொடுப்பாங்க, நம்மளுக்கு வீடு வாசல் கிடையாது. வீடு கொடுத்தாங்கன்னா எங்கள் அம்மா உட்கார வைக்கணும்னு ஒரு ஆசை அந்த வீட்டு உள்ள. அந்த வீடை அடிக்கணுன்றது ஏம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்போ வந்து நீங்க ஒரு வில்லன் மாதிரி, இப்போ நீங்க தான் ஒரு வில்லன், நான் தான் டைரக்டர். நீங்க வந்து எனக்காக ஒரு சீன் நடிச்சு காட்டுங்க. உங்களோட ஃபேவரட் சீன் எடுத்து நீங்க வில்லன் மாதிரி நடிச்சு காட்டுங்க.
நான் ரவீனா, என்னண்ணா இங்க பிரச்சனை? ஓ அடிக்கடி உன் தங்கச்சி இட்டுன்னு வர, நான் தான் லவ் பண்ணலன்னு சொல்லல. வாணாண்ணா, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறேன், நீ ரவுடி பையன், நான் உன் தங்கச்சி கட்டினா என்னை வெட்ட வருவானுங்கண்ணா உங்கள் ஏரியா பசங்களே. எனக்கு தேவையில்லாத விஷயம்ண்ணா, என்னை விட்டுருண்ணா. எங்கள் அக்காங்க வயசுக்கு வந்துக்குதுண்ணா, அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணேண்ணா. எங்கள் அப்பா தலை குனிய வைக்காதண்ணா, பிச்சின மேலே பிச்சின வச்சுன்னு வரேண்ணா. நீ ரவீனா அத்தோடி சொல்ல மாட்டேண்ணா, போண்ணா டீசெண்டாக சொல்கிறேண்ணா, என்ன ரவுடி பண்ண ஆகாதண்ணா, விட்டுருண்ணா என்ன.
ஓகே ஓகே, நைஸ் நைஸ், சூப்பரா நடிச்சிருக்கீங்க. இப்போ வந்துட்டு நீங்க தூய்மை பணியாளர்ன்ற ஒரு விஷயம் நீங்க வந்து போயிருந்தீங்க. உங்களுக்கு வந்து மணி நீடுக்காக அந்த ஒர்க்குக்கு போயிருந்தீங்களா? அந்த வேலையை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால போயிருந்தீங்களா?
இல்லை, அந்த வேலை பிடிச்சிருந்தா தான் போயிருக்கேன் மேம். ஏன்னா லேடிஸ் நைட் டியூட்டிலாம் எவ்வளோ பார்க்குறாங்க, அவங்களே செய்யும் போது நம்ம ஏன் செய்யக்கூடாது? இப்போ நான் அந்த வேலையால் நிறைய பேர் திருத்திட்டு வரேன். சில பேர் குடிச்சிட்டு வேலை செய்வாங்க. இப்போ யாரும் சில பேர் குடிக்கிறது இல்லை, கரெக்டாக வேலை செஞ்சுட்டு அவங்க குடிக்கிறது குடிப்பாங்க. சில பேர் திருத்திட்டு போயிட்டு குடிய விட்டுறாங்க மேம்.
சார், நீங்க எங்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நீங்க ஜிம்னாஸ்டிக் பண்ற நிறைய வீடியோ பார்த்திருந்தோம். எங்களுக்காக ஒண்ணு பண்ண முடியுமா?